Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நீ ஆசைப்பட்டு கொண்டு இருந்த ஒன்று உன் மீது ஆசை வைத்து உன்னை தேடி வரப்போகிறது. நீ மட்டும்தான் நினைத்து கொண்டிருந்தாய். இது நாள் வரை அதற்கு உன் மீது ஒரு பற்று இல்லாமல் உன்னை தேடி வராமல் உன்னை அழக்களித்து இருந்த ஒரு விஷயம் இப்பொழுது உன் மீது அன்பும் பற்றும் வந்து உன்னை தேடி உன்னிடம் வரவேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வரப்போகிறது. இதுதான் காலமும் நேரமும் என்பது. காலம் நேரம் நல்ல நேரமாக மாறிவிட்டால் கிடைக்காததும் கிடைக்கும், பேரா பெறாததையும் நீ பெற்றுவிடலாம். அப்படி இருக்கும் காலகட்டத்தில் தான் தேவையற்றதை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா, இதற்கெல்லாம் நேரத்தை வீணாக்கி அழுது கொண்டிருக்காதே, நேரம் வந்தவுடன் தானாக உன்னை தேடி வரும் என்று நான் கூறினேன். ஆனால் நீதான் கேட்காமல் கண்ணீர் வடித்து கதறி அழுது கொண்டு நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து வந்தாய். இப்பொழுது பார்த்தாயா, அதுவே உன்னை தேடி வருகிறது. அந்த அற்புதமான காலம் உனக்கு பிறந்து விட்டது. அது யார் தடுத்தாலும் நிற்காது. யார் உன்னை வேண்டாம் என்று சொன்னாலும் தடைப்பட்டு போகாது. அதை நீ பெற்றார் தீரப்போகிறாய். உன் மனம் விரும்பும் வாழ்க்கையில் உனக்கு அது கிடைக்கப் போகிறது. உனக்கானது என்று ஏதாவது ஒன்று இருந்தால் அது உன்னிடம் வந்து சேராமல் இருக்காது. காலம் தன் கடமைகளை செய்து கொண்டே இருக்கும். உன் விதியும் இந்த நேரத்தில் இது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் எப்படியேனும் அதை உன் கைக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதுதான் விதி, அதுதான் விதி என்பது. அதனால் தேவையில்லாமல் மனதை போட்டு குழம்ப வேண்டாம். விதி என்பதை என்ன நினைத்து விட்டாய் நீ? விதி என்பதை நீ எல்லாரும் சலித்து கொள்ளும்படியாகவே இருந்தும் வராது. அது நினைத்தால் கோபுரத்திலும் அமர வைக்கும், குப்பை தொட்டியிலும் கொண்டு வந்து சேர்க்கும். விதியை சாதாரணமாக நினைத்து விளையாடிவிடக்கூடாது. விதியை மதியால் வெல்லலாம் என்பது எல்லாம் பேச்சுக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். ஆனால் விதி என்பது உன் விதி முடியும் வரை உன்னோடு தான் இருக்கும். உனக்கு வேண்டியதை கொடுக்கும். எடுக்க வேண்டிய நேரத்தில் உன்னிடத்தில் இருந்து எதையும் எடுக்கும். அப்பொழுது தாங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்கிறாயா? அளவுக்கு அதிகமான வேதனையை உனக்கு கொடுக்காமல் அதிலிருந்து என்னால் காப்பாற்ற முடியும். வாழ்க்கை என்பதை என்ன நினைத்து விட்டாய்? நீ சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. நல்ல எண்ணத்திற்கு நல்ல வாழ்க்கையாக அமையும். விதியின்படி என்ன நடந்தாலும் உன் நல்ல எண்ணத்திற்காக தெய்வம் போராடி வென்று கொடுக்கும். அந்த இடத்தில்தான் நீயும் இப்பொழுது இருக்கிறாய்.
நீ இத்தனை நாள் ஒரு விஷயத்தை நினைத்து ஆசைப்பட்டதை அது கிடைக்காமல் காலதாமதமாகி வந்தது. இப்பொழுது அந்த விஷயம் உன் மீது ஆசைப்பட்டு உன்னையே தேடி வரப்போகிறது. இதுதான் நிலையானது, இதுதான் உறுதியானது. யாராலும் தட்டி பறிக்க முடியாது. தைரியமாக இரு, நல்லதே நடக்கும் உன் நல்ல மனதிற்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.